om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுப்பதற்காக தான் இன்றிரவு பனிரெண்டு மணிக்குள்ளாகவே இதை கேட்க சொன்னேன். இந்த நல்ல நாள் முடிவதற்குள்ளாகவே, இன்றிரவு பனிரெண்டு மணிக்குள்ளாகவே உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன் வாழ்க்கையிலையும் ஒரு அழகான அற்புதத்தை செஞ்சு காட்டிடுறேன் என் செல்வமே. நீ எப்போதுமே உன் முகத்துல சிரிப்பும் சந்தோஷமும் நிரம்பி வழியும்படி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இப்போது உன் அப்பன் murugan ஓடோடி வந்தேன். உன் சிந்தனைகளையெல்லாம் நீ செயலாக மாற்றும் போது, உன்னுடைய செயல்களையெல்லாம் நீ சிறப்பாக அமைச்சிக்கும் போது உன் வாழ்க்கை நிச்சயம் அதிர்ஷ்டம் உள்ளதாக அழகானதாக மாறிவிடும். அது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையை பார்த்து நாலு பேருக்கு நீ உதாரணமாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையிலும் இந்த முருகப்பெருமான் நான் செய்ய போறேன். உன் வீட்டில் இசையும் சந்தோஷமும் ஒலிக்க போகுது. உன் குடும்பத்தில் உள்ளவங்க உன்னை பெருமையா வாயார புகழப் போகிறார்கள். எல்லாரும் உன்னை பெருமைப்படுத்தி பேசும் அளவுக்கு உனக்கான விஷயங்கள் எல்லாமே அற்புதமானதாக, அழகானதாக, சிறப்பானதாக நடக்கப் போகுது என் செல்வமே. இனி எந்த தாமதமும் இல்லாம உன் உழைப்புக்கும் முயற்சிக்குமான பலனை மிக பெரிய அளவில் நானே கொடுப்பேன். உன்னுடைய அன்பின் காரணமாகவே இந்த உலகம் உன்னை பெருமையாக பேசப்போகுது. எல்லாருக்கும் துணையா, ஆதரவா, பக்கபலமா நீ இருந்து இந்த உலகத்தை காக்கும் சக்தியாக மாறப்போகிறாய் என் செல்வமே. எல்லாருக்கும் முன்மாதிரியாக உன் வாழ்க்கை இருக்கும்னு சொன்னேன் அல்லவா? நீ நாலு பேரை பார்த்து அவங்கள போல வாழணும்னு ஆசைப்பட்டாயல்லவா? இப்போது உன்னை பார்த்து நாற்பது பேரு உன்னை போல வாழணும்னு ஆசைப்படுற அளவுக்கு எல்லாருக்கும் முன்மாதிரியாக உன்னை மாற்ற வாழ வைக்கப் போகிறேன். உன் கண்ணீரை தொடச்சி விட்டு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பெருகும்படி, உனக்கு மன நிம்மதி கிடைக்கும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. இனிமே உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி வந்து சேரும். தினமும் எப்படி இரவு பொழுதை கிழிச்சுக்கிட்டு சூரியன் வந்து சேருதோ அதே போல உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கிழிச்சுக்கிட்டு உனக்கான வெற்றி உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. உன் மனதின் எல்லைகள் எப்போதும் விரிவடைந்து இருக்கட்டும். மனசுல எப்போதும் எதையும் நினைச்சு சோர்ந்து சோர்வடைந்து போகாதே. உன் உடம்பையும் மனசையும் நீ ஆரோக்கியமா தெம்பா வச்சுக்கோ. எப்போதுமே உனக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுத்து உன்னை சொர்க்கமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வைக்கிறேன். என் அருளால உன் வாழ்க்கையில இன்றே ஒரு மாபெரும் அற்புதம் நிகழப்போகுது. அதன் காரணமாக நாளையிலிருந்து உனக்கான எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களாக நடந்து முடியும். எப்போதும் உன் உள்ளத்தில் என்னுடைய ஆசீர்வாதம் நிறைஞ்சு இருக்குதுன்ற நம்பிக்கையை வச்சுக்கோ.
உன் வாழ்க்கை முழுவதுமே எப்போதும் சிரிப்பும் சந்தோஷமுமாக இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் நண்பர்கள் எல்லாரும் உன்னை மதிக்கும்படியும் உனக்கு மரியாதை கொடுக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன் மனசுல எப்போதும் நல்ல நல்ல சிந்தனைகள் உதிக்கட்டும். உன் முயற்சிகள் அனைத்தையும் இந்த உலகம் பாராட்டும்படி செய்ய போறேன். உனக்கு புனித இல்லமாக, உன் மனசுக்கு சந்தோஷம் தரும் ஆலயமாக இந்த முருகனின் ஆலயம் இருக்கும் என் செல்வமே. உன்னுடைய குரலை எல்லாரும் கேட்கும்படியும் உனக்கு எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் தரும்படியும் உன் வாழ்க்கையில இனிமையையும் அற்புதங்களையும் வெற்றிகளையும் கொண்டு வந்து சேர்க்க போறேன். இனிமே உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும். நீ எதை ஆசைப்பட்டாலும் உன் எண்ணத்தை நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். உன் வீட்டில் மகிழ்ச்சி மழை பொழியட்டும் என் செல்வமே. உன் முயற்சிகள் அனைத்துக்கும் நான் நிச்சயம் வெற்றியை கொடுப்பேன். உன் மனசுல ஒரு புது சக்தி பெருகட்டும். உன் உழைப்பாலேயே உன்னுடைய பெயர் உயரப்போகுது. உன் உழைப்புக்கும் முயற்சிக்கும் நீ பட்ட கஷ்டத்துக்கும் சேர்த்து இந்த murugan உனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட வந்துட்டேன். உன் வாழ்க்கையில இனி நல்ல மனிதர்கள் மட்டுமே வந்து சேர்வார்கள். கெட்டவர்களும் கேடு நினைப்பவர்களும் கொடுமை செய்பவர்களும் கூட உன் வாழ்க்கையை விட்டு தானாக விலகி போகும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய வீட்டில் என் ஆசீர்வாதங்கள் நிறைஞ்சு இருக்கும்படியும் இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாய் நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். இனிமே உன் வீட்டில் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க போகுது. நீ எதிர்பார்த்த அனைத்தையும் சிறப்பாக நான் உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கை எப்போதும் பிரகாசமான ஒளி போல ஜொலிக்கும்படி செய்வேன். என்னுடைய அருளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்ற என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு சந்தோஷம் பொங்கி பெருகி வழிஞ்சு ஓடப்போகுது. நித்தமும் உன் வீட்டில் நீ நிம்மதியா மகிழ்ச்சியா சந்தோஷமா சிரிச்சு வாழும்படியான நல்ல நிகழ்வுகள் நடக்கும் என் செல்வமே. உன் மனசுக்கு தேவையான சந்தோஷத்தையும் உனக்கான புது நம்பிக்கையை மலரச் செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நீயே உன்னை சார்ந்திருக்கும் எல்லாருக்கும் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்க போற. உன் வாழ்க்கையில அனைத்தையும் நல்லபடியாய் நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் காற்றோடு காற்றாய் பறந்து போயிடும். உன்னுடைய சிந்தனையும் உன்னுடைய நம்பிக்கையும் எப்போதும் என்னை நோக்கி இருந்தாலே போதும். உன் வீட்டில் அன்பும் ஒற்றுமையும் நிலைத்திருக்கும்படி எந்த தடையும் தடங்களும் இல்லாமல் நீ நல்லபடியா வாழும்படி நான் செய்வேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தானாக விலகி ஓடப்போகுது. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை தரப்போறேன். நீ போகும் பாதையெல்லாம் என்னுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் தெய்வீக ஒளியும் நிறைஞ்சு உனக்கு தேவையான செல்வ வளத்தை அள்ளி தரப்போகுது. உன் முயற்சிகள் எல்லாவற்றையும் வெற்றியாக மாற்ற நான் வந்துட்டேன் அல்லவா? இனி எப்போதும் எதற்காகவும் நீ கவலை கொள்ள வேண்டாம். உன் முகத்துல புன்னகை குறையாமல் இருக்கட்டும். உன் வாழ்க்கையில எப்போதும் நல்லதே நடக்கும்படியும் உன் வாழ்க்கை பயணம் இனிய பயணமாக இருக்கும்படியும் நீ செய்கிற முயற்சிக்கெல்லாம் நான் முன்னேற்றத்தை தரப்போறேன். எல்லாரும் உன்னை பாராட்டும்படியும் போற்றி புகழும்படியும் நான் உனக்கு துணையாக இருந்து நல்லதை நடத்தி கொடுப்பேன். எப்போதும் உன் மனசுல அமைதி அலைகடலாக நிலைச்சு நிற்கட்டும். உன் வாழ்க்கையில நல்ல செய்திகளையும் நல்ல நிகழ்வுகளையும் வரவழைச்சு உன் வீட்டுல சந்தோஷம் வெள்ளமாக பாயும்படி செய்ய போறேன். உன் வாழ்க்கையே ஒரு மலர் தோட்டமாக மாறும்படி செய்ய போறேன். நீ செய்த எல்லா முயற்சிகளும் இப்போது சூரியன் போல வெற்றிகரமாக ஒளிரப்போகுது. உன் மனசுல இருக்கக்கூடிய இந்த இறை பக்தியும் துணிவும் நம்பிக்கையும் உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்லதை நடத்தி கொடுத்துரும் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில எந்த தீமையும் வராம, எந்த துன்பமும் வராம நன்மைகளும் நல்ல விஷயங்களும் நிலைச்சு இருக்கும்படி செய்ய போறேன். உன் வீட்டில் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான நல்ல விஷயங்கள் நாளைக்கு நடப்பதை பார்த்து நீயே வியக்கத்தான் போகிறாய் என் செல்வமே. உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நனவாகுவதையும் நல்ல விஷயங்கள் நடப்பதையும் பார்த்து நீ பிரமிச்சு திகைச்சு வியந்து நிற்க போற. இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகள் ஒருபோதும் பொய்யாக போகாதுன்னு உனக்கு தெரியும் தானே? இதோ இப்போதே உன் வாழ்க்கையில சகல நலங்களையும் வளங்களையும் அள்ளி கொடுத்து உன் மீது என் ஆசீர்வாத மழையை அருளச் செய்வேன். உன்னை சுற்றி எப்போதும் என் பாதுகாப்பு இருக்கட்டும். உன் உள்ளத்தில் உனக்கு ஆனந்தத்தை அள்ளி கொடுப்பேன். எப்போதும் உன் உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் வலிமையும் கொடுத்து உன்னை நல்லபடியாய் வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையில வெற்றியின் சக்கரம் எப்போதும் சுழன்று கொண்டே இருக்கட்டும். உன் மனசுல எப்போதும் சிரிப்பு இருக்கும். நீ போகும் பாதையெல்லாம் வெற்றியின் கொடி பறக்கும்படி செய்ய போறேன். எப்போதும் உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைச்சு அதன் மூலமா நீ முன்னேறும்படியும் நானே உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. நீ எப்போதும் சோர்வை உருவாக்கி கொள்ளாதே. நீ எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த விஷயத்தை செஞ்சாலும் எல்லா பக்கங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நீ போகும் பாதையெல்லாம் உன்னை நோக்கி நல்ல விஷயங்களும் நற்செய்திகளும் வந்து சேரப்போகுது. நீ செய்கிற முயற்சிகளுக்கெல்லாம் என் ஆசீர்வாதத்தின் தீபங்கள் எப்போதும் எரியும்.